Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு சூப்பரான டிஃபன் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டிஃபன் ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள்: ஒரு கப் கோதுமை எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ணால் 2 பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி புதினா, பொடியாக கட் பண்ண தக்காளி கொஞ்சம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம எடுத்து வச்ச கோதுமாவை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். நம்ம கோதுமை வறுக்காமல் செஞ்சால் டிஃபன் வழவழன்னு வருங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு செஞ்சால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு கப் கோதுமாவுக்கு ஒரு கப் தண்ணியை சேர்த்து 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா கொதி வரட்டுங்க. தண்ணி நல்லா கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்ச மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது நல்லா சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். நம்ம சேர்த்த தண்ணியும் சரியாக அளவாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம நெய் சேர்த்து பிசைஞ்சால கையில் ஒட்டாமல் வருங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து மேலே இருக்கிற இட்லி தட்டில் எண்ணெயை தடவி நம்ம உருண்டையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும்.
5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம உருண்டை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதும் பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கினதும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக மசாலா கருகிடும். இந்த அளவுக்கு மசாலா நல்லா வதங்கினதும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த சமயத்தில் உப்பு செக் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கூடவே நம்ம வேக வச்ச உருண்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சால் இது சாப்பிட்றதுக்கு பாஸ்தா மாதிரி இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
மசாலாவில் நம்ம சேர்த்த உருண்டையெல்லாம் 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான Tiffen recipe சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இட்லி தோசை இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி கோதுமை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். இது டயட்டில் இருக்கிறவங்க கூட சாப்பிட்லாங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான Tiffen recipe வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.